ஒவ்வொருத்தர் சொல்றாங்க இது அந்த சாபில அடக்க ஸ்தலம், இந்த சாபின்னு சொல்லி. ஆனா உண்மையை சொல்ல போனா அது யாரையும் இல்லை சொல்லு காட்டுப்படலை. ஆதாரங்கள் இருந்தாலும் மறைச்சு வைக்கிறாங்க. காரணம் என்ன சொல்ல, ரெண்டு மூணு காரணம் இருக்கு. ஒன்று, வழிகட்ட பிரிவுகள பிரச்சனை, வழிகட்ட பிரிவுகள பிரச்சனை உண்டு. அடுத்தது எங்கடாக்கிற பிரச்சனை உண்டு. என்னன்னு சொன்னா வழிகட்ட பிரிவு ஷியாக்கள் இவங்க இந்த இடத்துல வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? அன்னை ஃபாத்திமா ரலி அவங்க அடக்கஸ்தலம் இருக்குன்னு சொன்னா அதை கண்ணியப்படுத்துவாங்க. ஏன்? அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அஹ்லுல் பைத்துல யார் வருவாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள்.
அலி. அலி ரலியல்லாஹு, ஹுசேன்.
இந்த 5 பேரையும் தவிர ஏனைய யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆமா.
இப்ப இந்த இடத்துல அஹ்லுல் பைத்தா ஏற்றுக்கொண்டா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அதை வந்து கண்ணியப்படுத்துவாங்க, துவா செய்யல பேர்ல ஏதாவது செய்வாங்க. சரி, இப்ப இப்படி இருக்கக்குள்ள இதே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அடக்க ஸ்தலம் இருக்குன்னு சொன்னா என்ன செய்வாங்க? எப்படி துவா செய்வாங்களோ அங்க போய் ஆயிஷா ரலிக்கு மிக மோசமான முறையில ஏசுவாங்க. போய் ஆயிஷா ரலிக்கு மிக மோசமான முறையில ஏசுவாங்க. ஏன்னு சொன்னா ஆயிஷா ரலி அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ளாத காரணம் சொன்னா ஜமல் யுத்தம், நபியோட வஃபாத்துக்கு பிறகு ஜமல் யுத்தம் ஒன்று நடக்கிறது. யாரு? முஆவியா அலிக்கும் அலி ரலி அவங்களுக்கும் எதிராக நடக்கிறது. இந்த நேரத்துல யாரு? ஆயிஷா ரலி அவங்க ஒட்டகத்திலிருந்து முஆவியா அலிக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. இதன் காரணமாக அலி அலிக்கு எதிராக இருந்த அந்த காரணத்துக்காக வேண்டி அன்னை ஆயிஷா ரலி அவர்களை நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாத்தவன் இந்த வார்த்தையை உச்சரிப்பதை கூட மனசங்கடப்படுது, விபச்சாரி என்று சொல்லுவார்கள். நவுதுபில்லா. உம்மஹாத்துல் மூமின், மூமின்களுடைய தாயான அன்னை ஆயிஷா ரலி அவங்களை பத்தி ஷியாக்கள் இப்படி சொல்லுவாங்க. ஏன் சொல்றது? ஒரு பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்தி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, ஒரு முறை பிரயாணத்துல வருகின்ற போது ஆயிஷா ரலி ஒரு பல்லக்குல வராங்க, அவங்கள தூக்கிட்டு வராங்க. ஆயிஷா ரலி அவங்க எப்படின்னு சொன்னா, பல்லக்கு தான் பாரமே தவிர ஆயிஷா ரலி பாரம் இல்லை. ஏன்னா சின்ன ஒரு ஆள் அவங்க. அவங்க யாரோடையும் பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மகரமே அஜ்னபி பேணிய ஒரு பேணுதலானவங்க. அவங்க பல்லக்கு இருந்தாங்க.